உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வென்சாஸ் இன்றைய இந்த வீடியோவில் 21ஆம் தேதி செப்டம்பர் மாதம், அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் செப்டம்பர் 21, 2025 ஞாயிற்றுக்கிழமை, ஈஸ்வன கிருஷ்ணபக்ஷம் எஸ் அமாவாசை திதி இன்று இரவு 1:23 வரை இருக்கும். அதன் பிறகு பிரதமை திதி தொடங்கும். நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் இன்று காலை 9:32 வரை இருக்கும். அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி காலை 11:24 வரை தொடரும். யோகம் சுபயோகம் இன்று மாலை 7:52 வரை இருக்கும். அதன் பிறகு சுக்லயோகம் தொடங்கி செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி மாலை 7:58 வரை தொடரும். கரணம் சதுஷ்பாத கரணம் இன்று மதியம் 12:47 வரை இருக்கும். அதன் பிறகு நாககரணம் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி இரவு 1:24 வரை தொடரும். அதன் பிறகு கிம்ஸ்துக்ன கரணம் தொடங்கும். அசுப காலம் டெஸ்ட் ராகு காலம் மாலை 4:50 முதல் 6:20 வரையும் இருக்கும். யமகண்டம் மதியம் 12:19 முதல் 1:50 வரை இருக்கும். உஸ்தாத் குளிகை காலம் மதியம் 3:20 முதல் 4:50 வரை இருக்கும். துர்முகூர்த்தம் மாலை 4:44 முதல் 5:32 வரை இருக்கும். வர்ஜ்யம் மாலை 5:18 முதல் 7:01 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:43 முதல் 5:31 வரை இருக்கும். அமிர்த காலம் காலை 3:38 முதல் 5:21 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:55 முதல் மதியம் 12:43 வரை இருக்கும். அத்தோடு ஆனந்தாதி யோகம் சத்திரயோகம் இன்று காலை 9:32 வரை இருக்கும். அதன் பிறகு மித்ரயோகம் செயல்படும். சூரிய உதயம் காலை 6:19 மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை 6:20. சந்திர உதயம் காலை 5:38 மற்றும் சந்திராஸ்தமனம் மாலை 6:08. பிராண்டீஷ் சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார்.
சந்திரன் இன்றுக்கு மதியம் 3:57 வரை சிம்ம ராசியிலும் அதன் பிறகு கன்னி ராசியிலும் சஞ்சாரம் செய்வார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். ஆஸ்வின அமாவாசை, மகாலய ஸ்ரார்த பக்ஷம் பூர்த்தி, ஞாயிறு அமாவாசை விரதம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 6. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். செப்டம்பர் 21, 2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை திறந்து வைக்கக்கூடும். குறிப்பாக நிலச்சந்தை தொடர்பான பேச்சுவார்த்தைகள் லாபகரமாக முடிய வாய்ப்பு உள்ளது. உங்கள் நேர்மறை சிந்தனை இன்றைக்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். அதனால் அதை பொருத்தமான திசையில் செலுத்துங்கள். வாழ்க்கையின் பொருளாதார அனுபவங்களோடு ஆன்மீக பார்வையும் உங்களுக்குள் சமநிலையை உருவாக்கும். புதுமையான சிந்தனைகள் மற்றும் ஆக்கபூர்வமான முயற்சிகள் வெற்றிக்கான கதவுகளை திறக்கப்போகின்றன. சட்டப்பூர்வ காரணங்களுக்காக வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலையும் தோன்றலாம். இது எதிர்காலத்தில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். மாறிவரும் சமூக சூழ்நிலையை கவனித்து புதிய அனுபவங்களில் இருந்து கற்றுக்கொள்வது உங்களை வளப்படுத்தும். தொழில்துறையில் மாற்றத்தின் சுட்டுமையாழிகள் தென்பட்டாலும் புதிய முயற்சிகளை உடனடியாக தொடங்காமல் சிறிது காலம் ஆராய்ந்து திட்டமிடுவது அறிவுடைமை. உங்கள் இலக்குகளை அடைய முழு கவனத்தையும் செலுத்துங்கள். உண்மையை தற்காலிகமாக மறைக்கலாம், ஆனால் முற்றிலும் அழிக்க முடியாது என்பதை மறக்க வேண்டாம். மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் உற்சாகத்தையும் தரக்கூடியதாக உள்ளது. இப்போ இன்றைய நாள் உங்களுக்கு புதுமையான அனுபவங்களையும் எதிர்பாராத சந்தோஷங்களையும் அளிக்கக்கூடும். பயணிக்க ஒரு வாய்ப்பு கிட்டலாம். சமீபத்தில் தொலைந்த மதிப்புள்ள பொருள் மீண்டும் கைக்கு வருவதற்கான சாத்தியம் உள்ளது. வீட்டில் இளையவர்கள் தங்கள் ஆசைகள் மற்றும் கனவுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவார்கள். அவர்களை கேட்டு மகிழ்வது குடும்பத்தில் ஒற்றுமையை அதிகரிக்கும். பணியிடத்தில் தன்னம்பிக்கை மிக முக்கியம். எனவே உங்கள் பொறுப்புகளை நீங்கள் நேரடியாக ஏற்று நிறைவேற்ற வேண்டும். முன்னோர்கள் சொத்து தொடர்பான விவகாரங்களில் சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் அமைதி மற்றும் நிதானத்தோடு நடந்து கொள்வது சிறந்தது. முக்கியமான முடிவுகளை அவசரத்தில் எடுக்காமல் சிந்தித்து செயல்படுங்கள். சமூகத்துறையில் ஈடுபட்டிருப்பவர்கள் இன்று ஒரு முக்கிய நிகழ்வில் பங்கேற்று தங்களின் மதிப்பையும் செல்வாக்கையும் உயர்த்துவார்கள். திடீரென நிதி ஆதாயம் கிடைக்கும் சாத்தியம் உண்டு. இது உங்களுக்குள் நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். சமூக நலன் சார்ந்த செயல்கள் உங்களுக்கு நல்ல பெயரையும் நிறைவையும் தரும். மாணவர்கள் படிப்பில் சிறப்பாக செயல்பட்டு வெற்றியை பெறுவார்கள். நண்பர்கள் மற்றும் பணியிட சகோதரர்களின் ஆதரவு உங்கள் முன்னேற்றத்தை வலுப்படுத்தும். குறிப்பாக இறக்குமதி ஏற்றுமதி துறையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இன்றைய நாள் லாபகரமான ஒப்பந்தங்களை ஏற்படுத்தக்கூடும். இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீகமும் குடும்ப வலிமையையும் ஒரே நேரத்தில் உணர்த்தும் சிறப்பான நாளாக இருக்கும். மத நிகழ்வுகள், சிறப்பு பூஜைகள் அல்லது சமய சமார்ப்பணங்களில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். மேலும் உங்கள் பிடித்த உணவுகளை சுவைத்துக் கொள்ளலாம். நீண்ட காலமாக நிலவிய சிக்கல்கள் அனுபவமிக்க ஒருவரின் ஆலோசனையுடன் தீர்க்கப்படுவதற்கான சரியான நேரம் இது.
வீடு மற்றும் தொழிலில் உங்களின் பொறுப்புகளை முழு அர்ப்பணிப்புடன் தீவிரமாக நிறைவேற்றுவீர்கள். இதனால் ஆற்றலும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். மாணவர்களும் இளைஞர்களும் படிப்பிலும் வேலைத்துறையிலும் விழிப்புடன் செயல்படுவார்கள். குடும்பத்தில் அமைதி, நிலைத்தன்மை மற்றும் பெரியவர்களின் ஆசீர்வாதம் சிறந்த வழிகாட்டுதலாக அமையும். குழந்தைகளின் விளையாட்டு உளவுத்தன்மை வீட்டிற்கு புத்துணர்ச்சி தரும். இன்று உங்கள் கருத்துக்கள் குடும்பத்தின் முக்கிய பங்கு பெறும். இது நிதி நிலையும் வீட்டின் சூழலும் வலுப்படுத்தும். ஒரு விழா அல்லது சிறப்பு நிகழ்வில் கலந்து கொள்வதன் மூலம் உறவுகளில் நெருக்கமும் பாசமும் இன்னும் ஆழமாக உணரப்படும். ஒத்துழைப்பு மற்றும் மரியாதை தெளிவாக காணப்படும். உங்கள் குடும்ப வாழ்க்கை மேலும் சக்தி மற்றும் மகிழ்ச்சியுடன் வளப்படும். இன்றைய நாள் உங்கள் கடின உழைப்பும் நற்சிந்தனையும் புதிய வாய்ப்புகளுக்கும் சாதனைகளுக்கும் கதவுகளை திறக்கும். பணியிடத்தில் உங்கள் யோசனைகள் அங்கீகாரம் பெறும். உங்கள் குழுவின் முயற்சிகளை சரியான திசையில் வழிநடத்தும். மூத்த அதிகாரிகள் உங்கள் திறமைக்காக கவனித்துக் கொண்டு பதவி உயர்வு அல்லது புதிய வாய்ப்புகளை வழங்கக்கூடும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நீண்ட கால நன்மைகளை உருவாக்கும். ஆனால் நண்பர்கள் மற்றும் தொடர்புகளோடு உறவுகளில் இடைவெளி இல்லாமல் கவனிப்பது அவசியம். ஏனெனில் நெருங்கிய ஒருவரின் சிக்கலை சமாளிக்கவும் உங்கள் பொறுப்பு வரலாம். வேலை மற்றும் குடும்ப பொறுப்புகளை சமநிலையாக்குவது சவாலாக இருக்கலாம். ஆனால் அதுவே உங்கள் திறனை வெளிப்படுத்தும் வாய்ப்பு. காதல் வாழ்க்கையில் பழைய நண்பரை சந்திப்பது பழைய நினைவுகளை மீட்டெடுத்து புதிய உணர்வுகளை தரும். குடும்பத்தில் இணக்கம், பாசம் மற்றும் ஒற்றுமை நிலைத்து சூழல் இனிமையாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு சந்தோஷமான செய்தி வந்தாலும் வாழ்க்கை துணையர் அல்லது பார்ட்னர் இன்று சமரச மனநிலையில் இருக்க மாட்டார். எனவே பொறுமையும் உணர்வு பூர்வமான நடிப்பும் நன்றாக இருக்கும். இன்றைய நாள் உங்கள் உணர்வுகளையும் நடத்தை செயல்களையும் கட்டுப்படுத்துவதில் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் ஒரு சிறிய கருத்து வேறுபாடு கூட பெரிய வித்தியாசங்களை உருவாக்கக்கூடும். உறவுகளில், குறிப்பாக காதல் அல்லது வாழ்க்கை துணை தொடர்புகளில் உபட்சியமாம் பொறுமையும் புரிதலும் மிக அவசியம். உங்கள் பார்ட்னர் இன்று மனநிலையில் கடுமையாக இருக்கலாம். அதனால் நீங்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது சிறந்தது. அவரின் அர்ப்பணிப்பு மற்றும் உணர்வுகளை மதிப்பது மற்றும் உங்கள் முக்கியத்துவத்தை அவருக்கு உணர்த்துவது உறவுகளை பலப்படுத்தும். நீண்ட பயணங்கள் அல்லது ஒன்றிணைந்த திட்டங்கள் உறவுகளில் புத்துயிர் மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வரலாம். இதே நேரத்தில் குரு அல்லது பயிற்சியாளருடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். அதை பொறுமை மற்றும் அறிவுடன் கையாள்வதே உங்கள் நலனுக்கே நல்லது. இன்று முழு தயாரிப்பு ஒரேகாக மனம் மற்றும் உறுதியுடன் உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுங்கள். எதிர்கால சவால்களை பயப்படாமல் தைரியமாக எதிர்கொள்வதே வெற்றியின் உண்மையான திறவுகோலாகும். இன்றைய நாள் உங்களுக்கு உங்களை ஊக்குவித்து வெற்றியின் பாதையை உறுதியாக அடைந்து செல்ல மிகவும் உகந்தது.
உங்கள் பயணத்தில் வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளை புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இணைந்த முயற்சி தனிப்பட்ட முயற்சியை விட அதிக மகிழ்ச்சியும் பலனும் தரும். தொழில் வாழ்க்கையில் உங்கள் குரு அல்லது வழிகாட்டி உங்களை முன்னேற்றவும் சரியான திசையை காட்டவும் தயார். அதே சமயம் அதிர்ஷ்டமும் உங்களுடன் இருக்கிறது. மேலும் ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை சூழ்ந்துள்ளனர். சில மாற்றங்கள் ஆரம்பத்தில் சவாலாக தோன்றினாலும் அவை உங்களை வலிமையாகவும் புத்திசாலித்தனமானவராகவும் மாற்றும். இன்று உங்கள் திறமை மற்றும் செயல்திறன் மூலம் மக்கள் உங்களை தனித்துவமாக காண்பார்கள். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கான உற்சாகம் உங்களுக்கு உண்டு. ஆனால் முடிவெடுக்க முன் மனசாட்சியின் குரலை கேட்டு சாத்திய விளைவுகளை கவனியுங்கள். இது கவலையற்ற நாள். நம்பிக்கையுடன் முன்னேறி ஒவ்வொரு முயற்சியையும் வெற்றி காணபடியாக மாற்றும் நேரம். ஒவ்வொரு வெற்றிக்கும் செல்லும் பாசிம பல கட்டங்களை கடந்தே சென்று உருவாகிறது. மற்றும் இன்று முதலீட்டிற்கு உகந்த நாள் இருக்கக்கூடும். ஆனால் அதற்கு முன் ஒரு தெளிவான திட்டம் தயார் நிலையில் இருக்க வேண்டும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மட்டுமே நம்பிக்கை வைக்காமல் சூழ்நிலையை சரியாக ஆராய்ந்து ஆழமான எண்ணத்துடன் நடவடிக்கை எடுப்பதே பாதுகாப்பானது. சரியான நேரத்தில் மேற்கொள்ளப்படும் முதலீடு நீண்டகால இலக்குகளை அடைவதற்கான வழியை காண்பிக்கும். வணிகத்தில் சில தடைகள், எதிர்பாராத சவால்கள் ஏற்படலாம். இதனால் பணமும் ரகசிய தகவல்களும் பாதுகாப்பாக கையாளப்பட வேண்டும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்புவது தவிர்க்கப்பட வேண்டும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இன்று சோர்வு மற்றும் மன அழுத்தம் உங்களை சுற்றக்கூடும். எனவே அன்றாட பழக்க வழக்கங்களை சமநிலையிலே வைத்திருங்கள். யோகா மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி உடலை வலிமையாக்குவதோடு பழைய பிரச்சனைகளில் இருந்து நிவாரணமும் தரும். மன அமைதியை காக்க தேவையற்ற மன அழுத்தத்திலிருந்து விலகி தனிப்பட்ட சமநிலையை பராமரிப்பதே இன்றைய முக்கிய கவனமாகும். ஆஜ் என்ன ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அமாவாசையின் சிறப்பு சேர்க்கை நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய கடவுளை வழிபடுவதற்கும் சுய வலிமையை அதிகரிப்பதற்கும் உகந்ததாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் அமாவாசை நாள் சாதனா, தானம் மற்றும் ஆத்ம சிந்தனத்திற்கு சிறந்ததாகும். இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சூரிய வழிபாடு மற்றும் தானம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை பூஜித்து நீர் படைப்பதால் தன்னம்பிக்கை அதிகரித்து தடைப்பட்ட காரியங்கள் வேகம் பெறும். அமாவாசை என்று தானம் செய்வதால் முன்னோர்களின் ஆசி கிடைத்து பொருளாதார தடைகள் படிப்படியாக நீங்கும். பழைய பணிகளை மதிப்பாய்வு செய்யுங்கள். இன்று புதிய வேலையை தொடங்குவதற்கு பதிலாக முடிக்கப்படாத பணிகளை முடிக்கவும். அமாவாசை என்பது சுய பரிசோதனைக்கான நேரம். எனவே நிதி திட்டங்கள் மற்றும் செலவுகளை மறுமதிப்பீடு செய்வது நன்மை பயக்கும். குடும்பம் மற்றும் முன்னோர்களின் நினைவாக நேரம் ஒதுக்குங்கள். இன்று மகாலய அமாவாசை. இது முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது.
சிராத்தம் அல்லது தர்ப்பணம் செய்வதால் வாழ்வில் ஸ்திரத்தன்மையும் பணம் தொடர்பான தடைகளும் குறையும். ஆரோக்கியம் மற்றும் ஒழுக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். ஞாயிற்றுக்கிழமை சுய வலிமை மற்றும் உடல் வலிமையை அதிகரிக்க யோகா, பிராணாயாமம் அல்லது தியானம் செய்ய சிறந்த நாள். இது மனத்தெளிவை அதிகரித்து நிதி முடிவுகளை மேலும் சீரானதாக மாற்றும். இன்று நீங்கள் என்ன செய்யக்கூடாது? புதிய முதலீடு அல்லது பெரிய நிதி ஒப்பந்தம் செய்யாதீர்கள். அமாவாசை என்று புதிய நிதி பணிகள் மங்களகரமானதாக கருதப்படுவதில்லை. அவசரமாக செய்யப்படும் ஒப்பந்தம் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். ராகு காலம் மற்றும் யமகண்ட காலத்தில் எந்த முக்கிய வேலையையும் செய்யாதீர்கள். குறிப்பாக மதியம் 12:19 முதல் 1:50 வரையிலும், மாலை 4:50 முதல் 6:20 வரையிலும் பணம் தொடர்பான பணிகளை செய்வதால் பணம் சிக்கிக் கொள்ளலாம் அல்லது வேலை கெட்டுப் போகலாம். கோபம் மற்றும் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனின் செல்வாக்கு அகந்தையை அதிகரிக்கவும். கோபத்தில் முடிவெடுத்தால் உறவுகளிலும் நிதியிலும் நஷ்டம் ஏற்படலாம். தேவையற்ற பயணம் அல்லது அபாயகரமான வேலைகளை தவிர்க்கவும். மதியத்திற்கு பிறகு சந்திரன் ராசியை மாற்றுவதால் மனஸ்தாத்தியா நீடிக்கலாம். எந்த ஒரு அபாயகரமான நடவடிக்கையையும் அல்லது நீண்ட பயணத்தையும் தவிர்க்கவும். இன்றைய நாள் நிதி ரீதியாக சற்று விசேஷமானதாக கருதப்படலாம். ஏனெனில் இது அமாவாசை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் கூட. அமாவாசை அன்று புதிய முதலீடுகள் மற்றும் பெரிய நிதி முடிவுகளை தவிர்க்கும் பாரம்பரியம் இருக்கும். அதே வேளையில் ஞாயிற்றுக்கிழமையின் PRB ஹாபம் ஸ்திரத்தன்மை மற்றும் திட்டமிட்ட வேலைகளில் கவனம் செலுத்துகிறது. இன்று கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் சிந்தனையுடன் செயல்படுவது நிதி நிலைமையை மேம்படுத்தும் என்பதை குறிக்கின்றன. ஆனால் அவசரம் தீங்கு விளைவிக்கும். நிதி வாய்ப்புகள் மற்றும் ஆலோசனைகள், முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். இன்று புதிய முதலீடுகள் அல்லது பெரிய தொகை பரிவர்த்தனைகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அமாவாசை தேதியில் நிதி ஒப்பந்தங்கள் பெரும்பாலும் லாபகரமானதாக இருப்பதில்லை. மிக முக்கியமான ஒப்பந்தம் செய்ய வேண்டுமானால் சுப முகூர்த்தத்தில் அபிஜித் முகூர்த்தம் காலை 11:55 மதியம் 12:43 செய்யவும். கடன் மற்றும் கடன் வாங்குதல். இன்று கடன் கொடுப்பதும் வாங்குவதும் இரண்டையும் தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக மாலையில் ராகு காலத்தில் மாலை 4:50 முதல் 6:20 வரை பணம் தொடர்பான வேலைகளை செய்யாதீர்கள். இல்லையெனில் பணம் சிக்கிக் கொள்ளலாம் அல்லது திரும்புவதில் தடை ஏற்படலாம். வருஷம் வர்த்தகம் மற்றும் வணிகம். பழைய பணிகளை முடிப்பதற்கும் கணக்குகளை மதிப்பாய்வு செய்வதற்கும் இன்று ஒரு நல்ல நாள். உஷ்டான புதிய ஆற்றல்கள் அல்லது புதிய ஒப்பந்தங்களை தொடங்குவதை தவிர்க்கவும். சந்திரன் மதியத்திற்கு பிறகு கன்னிராசியில் பிரவேசிப்பதால் கணக்கு, உத்தி மற்றும் திட்டங்களில் தெளிவு பிறக்கும். இந்த நேரத்தில் உங்கள் செலவு மற்றும் வருமானத்தை சமநிலைப்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். சேமிப்பு மற்றும் செல்வ வளர்ச்சி. இன்றைய நாள் சேமிப்பு திட்டங்களை மதிப்பாய்வு செய்வதற்கும் எதிர்காலத்திற்கான திட்டமிடலுக்கும் உரியது. திடீர் செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். நீங்கள் வழக்கமான முதலீடுகளை SEF அல்லது சிறு சேமிப்பு திட்டங்கள் போன்றவை கருத்தில் கொண்டால் அவற்றை இன்றுக்கு ஆய்வு செய்வது நல்லது. ஆனால் உண்மையான முதலீட்டை நாளை அல்லது அதற்கு பிறகு செய்வது நன்மை பயக்கும். வேலைவாய்ப்பு மற்றும் வருமான ஆதாரங்கள். சம்பளம் வாங்கும் நபர்களுக்கு இன்றைய நாள் சற்று சோர்வாக இருக்கலாம். ஆனால் மதியத்திற்கு பிறகு சில நேர்மறையான அறிகுறிகள் தென்படும். நீங்கள் கூடுதல் வருமான வாய்ப்புகளை தேடுகிறீர்களானால் இன்று ஆராய்ச்சி செய்யுங்கள். ஆனால் உடனடியாக முடிவெடுக்க வேண்டாம். முன்னெச்சரிக்கைகள். ராகு காலம் மற்றும் யமகண்ட காலத்தில் பணம் தொடர்பான எந்த வேலையையும் செய்யாதீர்கள். எந்தவிதமான பேராசைக்கும் அல்லது லாலச்சத்திற்கும் ஆளாகி பணத்தை முதலீடு செய்வதை தவிர்க்கவும். குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுடன் நிதி தகராறுகளை தவிர்க்கவும். இல்லையெனில் உறவுகளும் பணமும் கெட்டுப் போகலாம்.